வணக்கம். நாட்டு மாடுகள் பற்றி சாஸ்திரங்கள் சொல்லும் அறிந்திராத தகவல்களை பற்றி பார்ப்போம். நாட்டு மாடுகள்தான் அந்நாளில் இறையருள் நிரம்பிய இடத்தை கண்டுபிடிக்கும்படியாக தன் பாலை சொரியும். பகவான் கண்ணபிரானுக்கு மிக மிக பிடித்தது பசுதான். எனவேதான் அவர் தன்னை கோபாலகிருஷ்ணன் என்று அழைக்கும்படி கூறினார். கோபூஜை நடத்தும் போது கண்டிப்பாக பசுவுடன் அதன் கன்றும் இருக்க வேண்டும். பசுவின் வாயில் கலிதேவதை இருப்பதால் தான் pasu முன்பகுதியில் பூஜை செய்யப்படுவது இல்லை. சஷ்டிய பூர்த்தி, சதாபிஷேகம் போன்ற நாட்களில் பசுதானம் செய்தால் கூடுதல் புண்ணியம் கிடைக்கும். ஒரு pasu முதல் கன்று பிரசவித்ததும் அதை தேனு என்பார்கள். இரண்டாவது கன்று பிரசவித்ததும் அதற்கு கோ என்றழைப்பார்கள். எனவே இரண்டாவது கன்று பிரசவித்த பசுவைத்தான் கோ பூஜைக்கு பயன்படுத்துவார்கள். காமதேனு pasu மூ உலகிற்கும் தாயாக கருதப்படுகிறது. பசுவின் கால் தூசி நம் மீது படுவது கங்கையில் புனித நீராடலுக்கு சமம் என்று புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. பசுவிற்கு தினமும் பூஜை செய்வது என்பது பராசக்திக்கு பூஜை செய்வதற்கு சமமாகும். பசுவின் உடலில் 30 முக்கோடி தேவர்களும் 48,000 ரிஷிகளும் அஷ்டவசுக்களும் நவக்கிரகங்களும் ஆட்சி செய்கின்றனர். கோபூஜை செய்வதால் கிடைக்கும் உடனடி நன்மை என்ன தெரியுமா? பண கஷ்டம் உங்களுக்கு நீங்கும். பசுவை 108 போற்றி சொல்லி வழிபட்டால் பல புராதன கோவில்களுக்கு சென்று வந்த பலன் கிடைக்கும். வீட்டில் pasu வளர்ப்பது செல்வச் செழிப்பை உண்டாக்கும். பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுப்பது நல்லது. பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுக்க இயலாவிட்டால் வாழைப்பழம் வாங்கி கொடுக்கலாம். பசுக்கள் தங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை கேட்க முடியாது. எனவே குறிப்பறிந்து பசுக்களுக்கு உதவ வேண்டும். பசுக்களை அடிக்கடி நீர்நிலைகளில் நீந்தி குளிக்க வைப்பது நல்லது. பசுக்கள் இறந்தால் அவற்றிற்கு உரிய முறையில் இறுதிச் சடங்குகள் செய்யப்பட வேண்டும். பசுவையும் கன்றையும் பிரிக்கும் பாவத்தை ஒருபோதும் நாம் செய்யக்கூடாது. பசுவானது பால் கறக்கும் நிலையில் இருக்கும்போது தானம் செய்வதுதான் மிக சிறந்த தானமாகும். பால் கறக்கும் பாத்திரமும் கொடுப்பது இன்னும் சிறப்பானது. சிலர் பசுவுடன் காளையையும் சேர்த்து தானம் அளிப்பார்கள். இந்த தானம் கூடுதல் பலன் தருவதாகும். ஒரு காரியம் வெற்றியடைய வேண்டும் என்று விரும்புகிறீர்களானால் அதற்காக கோதானம் செய்து பாருங்கள், நிச்சயம் வெற்றி கிடைக்கும். பசுதானம் வாங்குபவர்கள் லட்சம் தடவை காயத்ரி மந்திரம் சொன்னால் சுமை குறையும். ஏதாவது மங்கள நிகழ்ச்சி நடைபெறும் போது பசுதானம் செய்தால் அதற்குரிய நன்மை கிடைக்கும். பசுதானம் கொடுக்கும் போது ஜெர்சி இன பசுக்களை தானம் வழங்கக்கூடாது. நாட்டு பசுவையே தானமாக கொடுக்க வேண்டும். சனீஸ்வரனுக்கு காராம்பசு தானம் கொடுப்பது நல்லது. சூரிய பலம் பெற விரும்புபவர்கள் சிவப்பு நிற பசுவை தானமாக கொடுக்க வேண்டும். பசுவை maadu என்று அழைக்காமல் பசுத்தாய் கோமாதா என்று அழைத்தால் சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும். நன்றாக பால் கறக்கும் பசுக்களை காசியில் தானம் செய்தால் அவர்களது 7 தலைமுறை பலன் அடையும். ராமேஸ்வரத்தில் காராம்பசு தானம் செய்தால் ஆண் வாரிசு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு பசுவை ஒருவருக்கு மட்டுமே தானமாக கொடுக்க வேண்டும். மரணப்படுக்கையில் இருக்கும் ஒருவர் அவரது பாவங்கள் நீங்கி நற்கதி அடைய பசுதானம் செய்வதை நம் முன்னோர்கள் வழக்கமாக வைத்திருந்தனர். பித்ரு பூஜை செய்யும் போது பசுதானம் கொடுப்பது மிகுந்த நன்மை தரும். ஒரு பெண் ருதுவானதும் தோஷங்கள் நீங்க பசுக்களை தானம் செய்யலாம். கோவில்களில் விளக்கேற்ற பசுக்களை குறிப்பிட்ட எண்ணிக்கையில் தானம் செய்வதை ஆதி தமிழர்கள் வழக்கத்தில் வைத்திருந்தனர்.
பசுதானம் அடிக்கடி செய்வது வம்ச விருத்தியை உறுதி செய்யும் என்று தர்ம saasthiram கூறுகிறது. பசுவையும் கன்றையும் யார் ஒருவர் நன்கு பராமரிப்பு செய்கிறாரோ அவரது 21 தலைமுறைக்கு நற்கதி உண்டாகும். கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் கருப்பு நிற பசுவை தானம் செய்தால் பரிகாரம் உண்டாகும். திருவண்ணாமலை கிரிவல பாதையில் நிறைய பேர் பசுவுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுப்பதை பார்த்திருப்பீர்கள். பசுவுக்கு ஒரு தடவை அகத்திக்கீரை கொடுத்தாலே பிறவி பாவம் விலகும் என்பது ஐதீகம். நமது வீட்டில் pasu வளர்க்க வாய்ப்பு இல்லை எனில் pasu வளர்ப்பவர்களுக்கு நாம உதவி செய்ய வேண்டும். வீட்டில் pasu இல்லாதவர்கள் அன்றாடம் ஒரு வேளையாவது ஏதாவது பசுவிற்கு ஒருபடி அருகம்புல்லோ வாழைப்பழமோ அகத்திக்கீரையோ பிற தீவனமோ கொடுக்க வேண்டும். பசுக்கள் தொழுவத்தில் கட்டி போடப்பட்டிருக்கும் வரை சாணத்தையும் கோசலத்தையும் அவ்வப்போது அப்புறப்படுத்தி தொழுவத்தை கழுவிவிட வேண்டும். பசுங்கன்று பால்மணம் மாறும் முன்பே சினைப்படுத்தி கன்று ஈன செய்து பால் கறப்பது முறையல்ல. பசுக்களை அவற்றின் இயற்கையான அந்திம காலம் வரை பராமரித்து காக்க வேண்டும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.